வணக்கம். பயறு வகைகளில் ஒன்றான கிட்னி பீன்ஸினால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். ராஜ்மா என்று சொல்லக்கூடிய சிவப்பு காராமணி சிறுநீரக அல்லது கிட்னி பீன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இவை நம் உடலுக்கு பல்வேறு அற்புத நன்மைகளை வழங்குகிறது. புரதம் நிறைந்த பருப்பு வகைகள், பயறு வகைகள் என எல்லாமே உடலுக்கு தேவை. இந்த புரதங்கள் தாவரங்களிலிருந்து தான் பெரும்பாலும் பெறப்படுகிறது. சிறுநீரக வடிவில் இருப்பதால் சிறுநீரக பீன்ஸ் என்ற பெயரோடு வருகிறது. வெள்ளை சிறுநீரக பீன்ஸ், சிறுநீரக சிவப்பு பீன்ஸ், லேசான புள்ளிகள் கொண்ட சிறுநீரக பீன்ஸ் என்று பல வகைகளில் இது உள்ளது. மேலும் இது ஊதா மற்றும் கருப்பு வகைகளிலும் உண்டு. இந்த கிட்னி பீன்ஸ் உடலுக்கு தரும் சத்துக்கள் என்னென்ன என்னென்ன என்பது குறித்து இங்கே விரிவாக பார்க்கலாம். பீன்ஸ் வகைகள் பல உண்டு. கிட்னி பீன்ஸ் நம் ஆரோக்கியத்துக்கு அத்தியாவசியமான முக்கியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கிறது. அதிக செலவில்லாமல் குறைந்த செலவில் குறிப்பிடத்தக்க அளவு நார்ச்சத்து, ஃபோலேட், பாஸ்பரஸ், தாமிரம், புரதம், இரும்பு, மெக்னீசியம், பொட்டாசியம், மாலிப்டினம் மற்றும் vitamin B one, vitamin A சத்தை இது கொண்டிருக்கிறது. ஒரு கப் பீன்ஸ் தினசரி தேவையான ஊட்டச்சத்தில் நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமான தாதுக்கள் மற்றும் வைட்டமின்களை கொண்டிருக்கிறது. பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்களை தன்னுள் கொண்டிருக்கும் இந்த பீன்ஸ் உடலுக்கு தரும் நன்மைகள் ஏராளம் ஏராளம். சிறுநீரக பீன்ஸில் இருக்கும் நார்ச்சத்துக்கள் நீரிழிவு நோயை நிர்வகிக்கவும் அதன் தீவிரத்தை குறைக்கவும் உதவும். உணவில் இருக்கும் அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் உடலில் இரத்த சர்க்கரை மற்றும் இன்சுலின் அளவை கட்டுப்படுத்தலாம். குளுக்கோஸின் அதிகப்படியான ஆபத்துகளை குறைத்து ஆற்றல் அளவை மேம்படுத்தவும் உதவுகிறது. பிரிட்டிஷ் ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் வெளியிடப்பட்ட எலிகள் குறித்த ஆய்வு ஒன்றில் சிறுநீரக பீன்ஸ் இரத்த குளுக்கோஸ் அளவையும் உடல் எடை அதிகரிப்பை குறைக்கவும் உதவுவதாக காட்டுகிறது. சிறுநீரக பீன்ஸ் நார்ச்சத்து நிறைந்தது என்பது போன்றே இது எல்டிஎல் என்னும் கொழுப்பின் அளவை குறைக்கவும் செய்கிறது. இதனால் இதய நோய்கள், இதய கரோனரி அபாயம் குறைக்கவும் உதவுகிறது. உடலில் கொழுப்பின் அளவை ஆரோக்கியமாக சமநிலைப்படுத்த செய்கிறது. இதனால் பெருந்தமனி, தடிப்புத்தோல், அலர்ஜி மற்றும் மாரடைப்பால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைகிறது. கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகளுக்கு தேவையான ஃபோலேட் சத்து குறைபாடு இருந்தால் அது வயிற்றில் இருக்கும் குழந்தைகளில் நரம்பு குழாய் குறைபாடுகள் அபாயத்தை உண்டாக்குகிறது. கர்ப்ப காலத்துக்கு முன்பும் கருவுற்ற காலத்திலும் ஃபோலேட் சத்து நிறைவாக இருந்தால் தாய் சேய் ஆரோக்கியம் மேம்படுகிறது. இது கருவுற்ற பெண்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்தை அளிக்கிறது. தாவர புரதத்தின் சிறந்த ஆதாரமாக சிறுநீரக பீன்ஸ் விளங்குகிறது. ஒரு கப் கிட்னி பீன்ஸ் பதினைந்து கிராம் புரதச்சத்தை உள்ளடக்கியிருக்கிறது. உடலில் ஒல்லியான புரதம் ஆற்றல் உற்பத்தி மற்றும் தசை திசுக்களின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படும் முக்கியமான அமினோ அமிலங்களாக உடலில் உடைக்கப்படுகிறது. உங்கள் உடலில் கொழுப்பை எரிக்க முயற்சித்தால் நீங்கள் சிறுநீரக பீன்ஸ் எடுத்துக்கொள்வது சிறந்த வழி என்பதில் மாற்று கருத்தே இல்லை. வைட்டமின் சி நிறைந்த காய்கறிகள், பழங்களில் இயல்பாகவே நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு. அதே போன்று ஒவ்வொரு கப் சிறுநீரக பீன்ஸிலும் தினசரி பரிந்துரைக்கப்பட்ட அளவில் பத்து சதவீத நோய் எதிர்ப்பு சக்தி குணங்கள் உள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுகிறது. மேலும் வெள்ளை இரத்த அணுக்களின் உற்பத்தியை ஊக்குவிக்க செய்கிறது. வெளியிலிருந்து உடலுக்குள் ஊடுருவ முயற்சிக்கும் நோய் கிருமிகளை எதிர்ப்பதோடு உடலில் கொலாஜன் உற்பத்தியிலும் பெரும் பங்கு வகிக்கிறது.
கிட்னி பீன்ஸில் இருக்கும் கரோட்டின் அளவு உடலில் வைட்டமின் ஏ ஆக உடைகிறது. பொதுவாகவே கண்களின் ஆரோக்கியத்துக்கு கிட்னி பீன்ஸ் உகந்தது. அதில் இருக்கும் வைட்டமின் ஏ ஆனது கண்களின் விழித்திரையில் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை சமன்படுத்துகிறது. மேலும் மாஸ்குலர் சிதைவு மற்றும் கண் புரை வளர்ச்சியை தடுக்க இது உதவுகிறது என்பது நாம் அறிந்த ஒன்றே. சிறுநீரக பீன்ஸில் இருக்கும் தாதுக்களின் பட்டியலில் பாஸ்பரஸ், மெக்னீசியம், தாமிரம் மற்றும் மாங்கனீசு போன்றவை எலும்பு அடர்த்திக்கு உதவக்கூடியவை. எலும்பு அடர்த்திக்கு உதவுவது மட்டுமல்லாமல் உடலில் இந்த சத்துக்கள் அதிகரிப்பதன் மூலம் எலும்பின் ஆஸ்டியோபொராசிஸ் அபாயத்தை தடுக்க முடியும். எலும்பு வலுவாக இருப்பதால் வயதான காலத்திலும் வலுவாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க உதவி செய்கிறது. சிறுநீரக பீன்ஸ் உணவில் இருக்கும் இரும்பு சத்தை ஈர்க்கக்கூடியது. இது தினசரி உடலுக்கு தேவையான பரிந்துரைக்கப்பட்ட அளவில் இருபது சதவீதம் அதிகமாக உள்ளது. இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியில் இரும்புச்சத்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இது இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். மேலும் உடலில் ஆற்றல் அதிகம் தேவைப்படும் இடங்களுக்கு ஆக்சிஜன் தடையின்றி செல்ல இரும்பு சத்தை நிறைவாக அளிக்கக்கூடியது என்பதில் மாற்று கருத்து இல்லை. கிட்னி பீன்ஸ் உண்மையில் செரிமானத்துக்கு முக்கியமானவை. இதில் இருக்கும் நார்ச்சத்து இரைப்பை சாறுகளின் உற்பத்தியை தூண்டி பெரிஸ்டால்டிக் இயக்கத்தை ஊக்குவிக்க செய்கிறது. குடல்களை சாதாரணமாக பணி செய்ய தூண்டுகிறது. இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் மலச்சிக்கல் தீவிரமாகும் போது வரக்கூடிய மூல நோய் மற்றும் ஆசனவாய் புண்களின் அபாயத்தையும் குறைக்க இவை உதவி செய்கிறது. கலிபோர்னியாவின் புற்றுநோய் தடுப்பு நிறுவனம் மற்றும் ஸ்டான்ஃபோர்டு பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் பீன்ஸ் மற்றும் தானியங்கள் ஹார்மோன் ஏற்பி எதிர்மறை மார்பக புற்றுநோயின் அபாயத்தை குறைக்க உதவுவதாக கண்டறிந்துள்ளது. வெள்ளை சிறுநீரக பீன்ஸ்களிலும் லெக்டின் நிறைந்துள்ளது. இது செல்களின் பெருக்கத்தில் எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. சிறுநீரக பீன்ஸ் அப்போப்டோசிஸ் தூண்டக்கூடியது. இது புற்றுநோய் உயிரணுக்களின் இறப்பை அதிகரிக்கும் என்று ஆய்வு தெரிவித்துள்ளது. ஒரு கப் கிட்னி பீன்ஸில் தினசரி தேவையான பொட்டாசியம் அளவு இருபது சதவீதம் உள்ளது. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் முக்கியமான வாசோடைலேட்டர் ஆகும். இதய அமைப்பில் உள்ள திரிபு அளவை குறைப்பதன் மூலம் இரத்த நாளங்கள் மற்றும் தமனிகள் தளர்த்தப்படுகிறது. இதில் இருக்கும் பொட்டாசியம் இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.